குமாரையும் அரசியையும் படத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க தியேட்டருக்கு முன்னாடி சுகன்யா சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டு வாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா கையும் களவுமா சரவணன் கிட்ட மாட்டிடுற அரசி உண்மையை எல்லாத்தையுமே சரவணன் கிட்ட சொல்லிடுறாங்க. அதே சமயம் குமாரும், மச்சான் நான் உண்மையிலுமே அரசியை லவ் பண்றேன்னு சொல்லும் பொழுது அப்படியே ஓங்கி குமார ஒரு அறை அரைஞ்சு அப்படியே அரசி சொன்ன உடனே சுகன்யாவையும் அழைச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கையும் களவுமா அங்க பழனிவேல் முன்னாடி நிறுத்தி சுகன்யாவோட கேடுகெட்ட வேலையை அப்படியே எல்லாருக்கும் போட்டு உடைக்கிறாரு சரவணன். அதுக்கப்புறம் சொல்றாரு பாண்டியன், டேய் பழனி, உன் பொண்டாட்டி விஷயத்துல இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது நீதான், இப்படி ஒரு கேடுகெட்ட வேலை செஞ்ச இந்த சுகன்யா உனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு பாண்டியன் கேட்ட உடனே பழனிவேல் சொல்றாரு, மச்சா நானே எப்பப்ப இவளை துரத்தி விடலான்னு தான் இருந்தேன், ஏன்னா இவ சரியான நாடகக்காரி, உள்ள என்கிட்ட ஒரு மாதிரி ரொம்பவுமே என்னமோ என்ன முட்டாள் மாதிரி நினச்சிட்டு பேசுறதும், அதுக்கப்புறம் வெளியில அவங்க எல்லார் முன்னாடியும் ரொம்பவுமே தாங்கவே முடியாத அளவுக்கு நல்லவளை மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணுறதையும் சுத்தமாக எனக்கு உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எல்லாரும் சங்கடப்படுவீங்கன்னு என் மனசுக்குள்ளேயே போட்டு இத்தனை நாளாக புழுங்கிட்டு இருந்த மச்சான், இனிமேல் அரசியையே இந்த அளவுக்கு மாற்றி அவன் கூட கூட்டி கொடுக்குற அளவுக்கு கேவலமாக வேலை செஞ்ச இவ எனக்கு தேவையே இல்லை மச்சான், இவ இந்த வீட்டில் இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, போடி வெளியில அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளுறாரு பழனிவேல். அதே சமயம் சுகன்யா வேற வழி இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அங்க பாண்டியனோட காலில் விழுந்துட்டு கதறி அழுகுறாங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, நான் வேணும்னு செய்யல, என் அக்கா பையன் குமார் உண்மையிலுமே ரொம்பவுமே நல்லவன், அவனுக்காகத்தான் நான் இப்படி அரசியை லவ் பண்ண வச்சேன், என்ன மன்னிச்சிருங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே பாண்டியன் தன்னோட காலால அப்படியே உதறி தள்ளிட்டு சுகன்யாவை திரும்பி நின்னுக்கிறாரு செவுத்த பார்த்துட்டு. டேய் பழனி, நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி ஒரு நிமிஷம் இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடா, எனக்கு புரிஞ்சு போச்சுடா பழனி, எதுக்காக உன் அண்ணன் சக்திவேலு இவளை உனக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணி வச்சாங்கிறதெல்லாம் இப்போதானே விளங்குது, நம்ம தப்பு, ஆரம்பத்திலேயே இவளை பற்றி என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே விட்டுருக்கணும், என்ன பண்ணுறது பழனி பொண்டாட்டியாக போயிட்டா அப்படிங்கிறதுக்காக எதை பற்றியும் இவளை பற்றி இவளோட பூர்வீகம் என்ன ஏது இவளோட குணம் என்ன ஏதுன்னு தெரியாமல் இங்கே வீட்டுக்குள்ளே விட்டது நம்ம தப்பு தான். கோமதி சீக்கிரமாக இவளை பிடிச்சி வெளியில தள்ளிட்டு அவன் நின்ன இடத்த கழுவி விடுங்க அப்படின்னு கோபத்தில் திட்டுறாரு பாண்டியன். உடனே கோமதியும் ஓங்கி ஒரு அற விடுறாங்க சுகன்யாவை. ஏய் உனக்கு என்ன தைரியம் இருந்தா உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணியிருப்ப, இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்டு எங்கள் வீட்டிலையே இருந்துட்டு என் புள்ளையவே இப்படி ஒரு கேடுகட்ட வேலை பார்த்து அதுவும் அவன் அந்த கேடு கெட்ட குமார் அவனுக்கு போய் சேர்த்து வச்சு பார்த்துருக்கியே, சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ரெண்டு அற விடுறாங்க கோமதி. அதே சமயம் பழனிவேல் சொல்றாரு, அக்கா நீ இவளை அடிச்சு உன் கையை அசிங்கப்படுத்திக்க வேண்டாக்கா, இவளை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், நடடி முதல்ல வெளியில, இரு இரு ஒரு நிமிஷம், ரூம்குள்ள இருக்கிற உன்னோட புடவை அது இதுன்னு எல்லாம் தூக்கி உன்னோட பொட்டி படுக்கையில வச்சுட்டு உன்னை பிடிச்சி என் தலையில கட்டி வச்சானே அந்த புண்ணியவான் என் அண்ணன் சக்திவேலு, அவனோட குணம் இப்பதானே புரியுது, எதுக்காக இப்படி ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்கிறது, நடடி அவன்கிட்ட போய் நியாயம் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ற பழனிவேலுக்கு அரசிய அதுவும் குமார் கூட சேர்த்து வச்ச அங்க படத்துக்கு அனுப்புன விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நினைக்கும் பொழுது பிபி ப்ரெஷரு எல்லாம் தலைக்கு ஏறி ரொம்பவுமே டென்ஷன் ஆகி கையை பிடிச்சி சுகன்யாவை இழுத்துட்டு வெளியில போய் அங்க சத்தம் போடுறாரு. உள்ள இருந்துட்டு அப்பத்தா முத்துவேல் மாரி வடிவுன்னு எல்லாருமே என்ன பெரிய சத்தமா கேக்குது அத்தை அப்படின்னு பாவம் அவங்க எதுவுமே தெரியாதவங்களா வெளியில எட்டி பார்க்கும் பொழுது வெளியில நின்னுட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காரு பழனிவேல். டேய் சக்திவேல் வாடா வெளியில அப்படின்னு பழனிவேல் சத்தம் போட்ட உடனே எல்லாருமே வெளியில வந்துட்டு அப்பத்தா கேக்குறாங்க, டேய் பழனி வாடா, ஏன்டா உன் பொண்டாட்டி கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து ரொம்பவுமே யோசிச்சுட்டு வெளியில நிக்கிற, நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு என்ன தயக்கம், வாடா அப்படின்னு அவர் கோபத்தோட வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் அங்க நடந்த விஷயங்களை எதுவுமே தெரியாதவங்களாவும் அப்பத்தா பழனிவேல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனிவேல் சொல்றாரு, ஆத்தா இப்ப இந்த வீட்டுக்கு நான் ஒன்றும் உறவு கொண்டாடுறதுக்காக வரல, இவ என் பொண்டாட்டியே கிடையாது, இனிமேல் இவளை என் பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மாறி வடிவு கிட்ட சொல்றாங்க, அக்கா பாத்தீங்களா இவளை பத்தி நான் அப்பவே சொல்லல, இவ சின்ன ஆள் கிடையாது, என்ன வேலை வேணாலும் செய்வான்னு. பாவம் பழனி தம்பிக்கு இப்பதான் இவளோட புத்தி புரிஞ்சிருக்கும் போல, என்ன வேலை பண்ணுனாலோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க மாறி. உடனே வடிவும் சொல்றாங்க, ஆமா மாரி, எனக்கு என்னமோ பழனி தம்பி இத்தனை நாள்ல இப்படியெல்லாம் கோபப்பட்டு பார்த்ததே இல்லை, என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, உன் புருஷனை கூப்பிட்டு விடுறீ, வாடா சக்திவேல் அப்படின்னு மறுபடியும் பழனிவேல் சத்தம் போட்ட உடனே மாறி, தம்பி ஏன் தம்பி சத்தம் போடுறீங்க, கொஞ்சம் சத்தம் போடாதீங்க, இருங்க உங்க அண்ணன் உள்ளதா இருக்காரு, கூட்டிட்டு வந்து விடுறேன் அப்படின்னு உள்ள போறாங்க மாறி. அங்க கண்ணாடி முன்னாடி நின்று அழகா இருக்கோமான்னு பார்த்து பார்த்து தலை சீவிக்கிட்டு இருக்கிற அந்த கேடு கெட்ட சக்திவேல் கிட்ட மாறி போய் சொல்றாங்க, என்னங்க உங்க தம்பி பழனிவேல் வந்து இவ்வளவு பெரிய சத்தம் போடுறாரு, உங்க காதுல விழுந்துச்சா விழுகலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பழனிவேல் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஏய் என்னடி என்ன எனக்கு காது கேட்கலன்னு நினச்சியா, எனக்கு எல்லாம் நல்லாவே கேட்டுச்சு, நான் வருவேன்ல, அப்படி என்ன அவன் கூப்பிட்ட உடனே ஓடி போறதுக்கு நான் என்ன கீ கொடுத்த பொம்மையா, வருவேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா தலையெல்லாம் சீவி பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டே வர்றாரு சக்திவேல். உடனே பழனிவேல் இங்க ஆத்திரத்துல படபடப்புல அங்க சுகன்யாவோட கையை ஒரு பக்கமாகவும் இன்னொரு கையில சுகன்யாவோட பைய பொட்டி படுக்கை எல்லாத்தையுமே சுமந்துட்டு நிக்கிற பழனிவேல் சக்திவேல் மூஞ்சியில சுகன்யாவோட பேக்கை அப்படியே தூக்கி எறிகிறாரு.
அப்ப அந்த பேக்கில் இருக்கிற துணிமணிங்க எல்லாம் கீழே செதறி விழுகுது. அதே சமயம் அழுதுகிட்டே தேம்பி தேம்பி நிற்கிறாங்க சுகன்யா. உடனே சக்திவேல் கேட்குறாரு, டேய் பழனி, என்னடா நீ நல்லா இருக்கட்டும்னு தானே பொண்ணு பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்ச, ஏண்டா இவளை இப்படி அழுக வச்சு கூட்டிட்டு வந்து நிற்கிற? அது மட்டும் இல்லாமல் என்னமோ துணிமணிகளை எல்லாம் தூக்கி ஏன் முகத்தில் எறிகிற, என்னடா உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. உடனே முத்துவேலும், டேய் என்னடா ஆச்சு, ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற பழனி அப்படின்னு ஒரு பெரிய சத்தம் போடுறாரு. உடனே பழனிவேல் சொல்றாரு, டேய் புண்ணியம் வாங்களா, எங்கடா உங்க பையன் குமாரு, அவனையும் வெளியில வர சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் என்னடா என் பையன் குமார நீ எதுக்குடா கூப்பிடுற, அவன் இங்க இல்லை வெளியில எங்கேயாவது வேலையா போயிருப்பான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அரசியும் பின்னாடியே ஓடி வந்து அழுதுட்டே நிக்கிறாங்க. மாமா வேண்டாம் மாமா விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிட்டே நிக்கிறாங்க. பழனிவேல் கிட்ட திரும்பி அங்க அரசியை பார்த்தும் எகிர்றாரு பழனிவேல். ஏய் அரசி, இத்தனை நாளா உன் மாமாவோட கோபத்தை நீ பார்த்ததில்ல, தேவையில்லாம நீ இங்க வந்து அழுது புலம்பி என் கோபத்தை பார்த்துடாத, பேசாம ஒழுக்கமா அங்க போய் வீட்டுல இருக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பைக்ல குமார் வந்து இறங்குறாரு. அங்க வீட்டுல ஆத்திரம் பொறுக்க முடியாத பாண்டியனும் இங்க சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி வந்தார. பின்னாடியே சரவணன், செந்தில், கோமதி, மீனா, ராஜி, கதிர்னு எல்லாருமே ஓடி வந்து இங்க சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. உடனே பைக்கை விட்டு இறங்கின குமார் கேக்குறாரு பழனிவேல் கிட்ட, என்ன சித்தப்பா ஏன் இங்கேயே நிக்கிறீங்க, வீட்டுக்குள்ள போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பழனிவேல் சொல்றாரு, டேய் அரசியும் நீயும் லவ் பண்றீங்களா, எதுக்குடா உனக்கு தே தேவையில்லாத வேலை, நீ யாரை லவ் பண்றேன்னு தெரியுமா, என் அக்கா கோமதியோட பொண்ணு, அவளோட நிழலை கூட நீ நெருங்க முடியாது, இருந்தாலும் நீ என்ன தைரியத்துல அவளை அப்படி மயக்கி சினிமாவுக்கு கூட்டிட்டு போற அளவுக்கு கொண்டு வந்திருக்கங்கிறது எனக்கு இப்பதான் புரியுது, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு, இதோ என் பக்கத்துல நிக்கிறாளே நான் தொட்டு தாலி கட்டுன என் பொண்டாட்டி, இவ பண்ணின வேலை தாங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு பேசாம காலேஜ் போயிட்டு வந்த பொண்ணை எப்படியெல்லாம் மயக்கி ரெண்டு பேரும் என்னென்ன பிளான் போட்டு அந்த பொண்ணு எதையுமே வீட்டில் மறைக்க மாட்டான் என் அக்கா பொண்ணு அரசி, ஆனால் அவளையே வீட்டில் பொய் சொல்ல சொல்லி இன்னைக்கு சனிக்கிழமை காலேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, என்ன தைரியம்டா இருக்கும், நல்ல வேலை சரவணன் மட்டும் அங்கே வரலன்னா என்ன ஆயிருக்கும், நீங்கள் போட்ட பிளான் அதுதான் சதி பண்ணுனீங்களே சதி, அந்த சதி எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் போயிருக்கும், ஆனால் எந்த சாமி புண்ணியமோ கரெக்டாக அதே தியேட்டருக்கு முன்னாடி என் அக்கா பையன் சரவணன் அங்கே வந்து நிற்கணும்னு எந்த சாமி நினைச்சித்தோ அதனால் எங்கள் அரசி பண்ணுற தப்பு என்னங்கிறத புரிஞ்சுட்டு நல்ல வேளை ஆரம்பத்திலேயே அதை கண்டிக்கிறதுக்கு ஆண்டவன் ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆமாம் நான் எதுக்கு இப்போ உங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் சத்தம் போட்டு வர சொல்லியிருக்கேன் தெரியுமா, இந்தா நீ பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சையே இந்த பொண்ணு, இவ எனக்கு இனிமேல் தேவையில்லை. இனிமேல் நான் இவளுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி இவளை விவாகரத்து பண்ண போறேன். எனக்கு கல்யாணமே இல்லாட்டியும் என் கடைசி வரைக்கும் என் அக்கா கோமதி சாப்பாடு போடுவா, அவ கையால சாப்பிட்டுட்டு அந்த வீட்டில் நன்றியுள்ள ஒரு நாயா கடைசி வரைக்கும் இருந்துட்டு நான் போயிடுவேன்னு சொன்ன உடனே அப்படியே கோமதியோட கண்களில் கண்ணீர் வந்துடுது. அங்கே பக்கத்தில் போய் பழனிக்கிட்ட கோமதி பேசுகிறாங்க. டேய் தம்பி, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, நான் இருக்கேன் உனக்கு, நீ எதுக்குமே கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை பார்த்து மிரட்டுறாங்க கோமதி. ஏய் சுகன்யா, என்ன என் தம்பி சொன்னது புரிஞ்சிச்சுல்ல? இனிமேல் உன்னை என் வீட்டுக்குள்ளே விடுறதாவே கிடையாது. என் புள்ள, அதுவும் வயசு புள்ளைய என்ன வேலை செஞ்சு நீ என்ன மயக்க கூட்டிட்டு போய் சினிமாவுக்கு, அதுவும் இவன் கூட கோத்து விட்டுட்டு வேடிக்கை பார்த்துருப்ப. என் பையன் சரவண நல்ல வேலை காப்பாத்துனான், இல்லைன்னா எங்க குடும்ப மானம் என்ன ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே சக்திவேல் குமார் கிட்ட கண் சிமிட்டுறாரு. உடனே குமாரும் டக்குன்னு எல்லார் கால் முன்னாடியும் விழுந்துடுறாங்க.
உடனே
பழனிவேல் ரெண்டு எட்டு பின்னாடி தள்ளி நின்று, டேய் குமாரு, என்னடா நீ எல்லார் கால்லையும் விழுந்து உன்னோட நாடகத்தை ஆட ஆரம்பிக்கிறியா? இப்படியெல்லாம் நீ நடிச்சா மட்டும் என் அண்ணன் பையன் குமார் ரொம்ப நல்லவன் அப்படின்னு என் மச்சான் கிட்டையும் என் அக்கா கோமதி கிட்டையும் பேசி அவங்க பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு நடிக்கிறியாடா? உன் நடிப்பையெல்லாம் நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், அதனால நம்ப மாட்டேன்டா, எந்திரி எந்திரி அப்படின்னு பழனிவேல் சொன்ன உடனே குமார் எழுந்திருச்சு நின்று பாண்டியன் கிட்டையும் போய் காலில் விழுந்து கெஞ்சுறாரு. மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்களுக்கு தெரியாம நான் அரசியை லவ் பண்ணது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா நான் எதுக்காக பண்ணேன் தெரியுமா? நம்ம ரெண்டு வீடும் பகையாளியாவே இருக்கு. ராஜி இப்போ உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கப்புறம் நீங்க எப்படி ஏத்துட்டீங்க, அந்த மாதிரி அரசியும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கப்புறம் மனசார நாங்கள் அவளை நல்லா தான் வச்சிருப்போம். அது மட்டும் இல்லாம ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில இருக்கிறப்பாக கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு சந்தோஷமா மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம் ரெண்டு குடும்பமும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காகத்தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொன்ன உடனே அரசியும் சொல்றாங்க, அப்பா ஆமாப்பா, நம்ம ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்க முடியும் ரெண்டு குடும்பமும், அதனால தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பாண்டியன் ஓங்கி அரசியோட கன்னத்துல அறையிறாரு. அரசி, நீ எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு உனக்கு ஒன்றும் வயசு வந்துடல, உன்னை படிக்கிறதுக்கு காலேஜுக்கு அனுப்புனா நீ காதலிச்சு அதுவும் இவன் பின்னாடி சினிமாவுக்கு போற அளவுக்கு தைரியத்தை வளர்த்துட்டு இப்ப என்கிட்ட வந்துட்டு இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கிறியா, சேர்த்து வைக்கிற ஆளும் பேச்சும் அவளோட வயசும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை மறுபடியும் ஓங்கி ஒரு அறை அறைகிறாரு பாண்டியன். உடனே கோமதியை சத்தம் போட்டு சொல்றாரு, ஏய் கோமதி, இனிமேல் இவ ஒன்றும் படிச்சு கிழிக்க வேண்டாம், இனிமேல் காலேஜும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். இந்த தருதலை பையன் என்னை மாமான்னு சொல்லி பொண்ணு கேட்டு நாடகம் ஆடுறான். இவனும் இவன் குடும்பமும் இவனை பற்றி தெரிஞ்சிருந்தும் என் பொண்ணு அரசி வேணும்னா ஏமாறலாம், நான் ஏமாந்து என் பிள்ளைய இவனுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒன்றும் பைத்தியம் பிடிக்கல.
டேய் பழனி, உன் பொண்டாட்டிய இப்படியே இங்கேயே இவங்ககிட்டயே விட்டுட்டு வாடா, கூடிய சீக்கிரம் விவாகரத்து நோட்டீஸ் வரும்னு, அதுக்கப்புறம் அவங்களே என்ன முடிவு பண்ணுவாங்களோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யாவை விட்டுட்டு அப்படியே பழனி ரெண்டு அறை விடுறாரு சுகன்யாவுக்கு. இனிமேல் என் முகத்துல கூட நீ முழிக்க கூடாதுடி நீ பண்ணின காரியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாங்க பாண்டியன் குடும்பம். அரசியும் அழுதுட்டே போறாங்க. அப்ப கோமதி சொல்றாங்க, ஏய் அரசி என்னடி பார்க்குற, இனி அடுத்து வர்ற முகூர்த்தத்திலேயே உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். உன்னோட படிப்பு ஆசையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டிட்டு ஒழுக்கமா வீட்டில் வெயிட்டு வேலையை பழகறதுக்கு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூட்டிட்டு போ.